ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன செய்றீங்க? டீ எல்லாம் குடிச்சாச்சா? இந்த டைம் டீ எல்லாம் குடிச்சு நீங்கள் இரவு சாப்பாட்டுக்கும் போயிருப்பீங்க. இன்றைக்கு டீ டைமுக்கு நான் என்ன செய்தேனா தெரியுமா? நான் எதுவுமே செய்யலை. இன்றைக்கு கடையில் இருந்தால் வாங்கி எடுத்திருக்கேன். அதுவும் இங்கே இல்லை, யாழ்ப்பாணத்துல இருந்து எடுத்திருக்கேன். என்ன சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கல்பனிஸ். யாருக்கெல்லாம் பிடிக்கும் இந்த கல்பனிஸ்? எனக்கு நல்லாவே பிடிக்கும் தெரியுமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு இந்த கல்பனிஸ் தான் எடுத்திருக்கேன். பெருசாக எதுவுமே இன்றைக்கு செய்யலை. இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட சூப்பராக கோப்பியும் போட்டாச்சு. கோப்பியை போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல்பனிஸ் இருக்குது தானே, அதை எடுத்து இப்படி ரெண்டாக உடைக்கணும் தெரியுமா? இது வந்து உடையும், அந்த ரஸ்க்கு பிஸ்கெட்டுகள் மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி உடைச்சிட்டு அப்படியே தேத்தண்ணியில் தொட்டு சாப்பிட வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருக்கும். தேத்தண்ணியில் நான் இன்றைக்கு கோப்பி தான் போட்டிருக்கேன். இந்த கோப்பியில் இப்படி தொட்டு போட்டு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. யாரெல்லாம் இப்படி சாப்பிட்டுருக்கீங்க? இப்படி பான் தேத்தண்ணியில் தொட்டு சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா நண்பர்களே? சுட சுட நல்ல பான் வாங்கி, மொறு மொறு பான் வாங்கி சுட சுட டீயில் தொட்டு சாப்பிடவும் வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்றைக்கு நாங்கள் கல்பனிசும் டீயும் சாப்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.